அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் ஆட்சியில் நாடு கடத்தப்படவுள்ள பதினெட்டாயிரம் புலம்பெயர்ந்தோரை திரும்பப் பெறுவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா அமெரிக்காவின் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் வர்த்தக போரை தவிர்க்கவும் டிரம்புடன் இணைந்து செயற்படும் முகமாக இந்தியா இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆவணமற்ற குடியேற்றவாசிகளை கண்காணிப்பதில் உள்ள சவால்கள் காரணமாக உண்மையான எண்ணிக்கை பதினெட்டாயிரத்தை விட அதிகமாக இருக்கலாம் என்றே கணிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான தனது கொள்கையை பற்றி குரல் கொடுத்து வரும் ட்ரம்ப் ஆட்சியுடன் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவதற்கு இந்தியா மேற்கொண்டுள்ள ஒரு முயற்சியாகவே இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. ட்ரம்புக்கு இந்த விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குவதன் மூலம் ட்ரம்ப் நிர்வாகம் மாணவர் விசாக்கள் மற்றும் திறமையான தொழிலாளர்களுக்கான எச் ஒன் பி திட்டம் உள்ளிட்ட சட்டப்பூர்வ குடியேற்ற வழிகளை அதற்கு ஈடாக செயற்படுத்தும் என்று இந்தியா எதிர்பார்த்துள்ளது. மேலும் புலம்பெயர் விவகாரத்தில் இந்தியாவின் ஒத்துழைப்பு அமெரிக்காவுடன் வலுவான உறவை பேணுவதற்கான முதன்மையான திட்டமாகவே நோக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.